Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கும் கூட ஒரு அழகான ஒரு மோட்டிவேஷன் வேர்ஸ் மூலம் அவங்க எல்லாருமே சந்திக்கிறதுல எனக்கு மிகுந்த சந்தோஷம். சங்கீதம் 10ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். அதை பார்த்திருக்கிறீரே, உபத்திரவத்தையும் குரோதத்தையும் கவனித்திருக்கிறீரே, நீர் பதிலளிப்பீர். ஏழையானவன் தன்னை உமக்கு ஒப்புவிக்கிறான், திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாய நீரே. பிரியமானவர்களே, திக்கற்ற பிள்ளைகளுக்கு யார் சகாயராம்? நம் தேவனாகிய கர்த்தர். ஏழைகளை மறக்காத கர்த்தர், ஏழைகளுக்கும் ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் நியாயம் விசாரிக்கிற கர்த்தர். பிரியமானவர்களே, இந்த சங்கீதம் 9ஆம் அதிகாரம், 10ஆம் அதிகாரம், 11ஆம் அதிகாரம், இந்த 3 அதிகாரத்தையும் நீங்கள் வீட்டில பைபிள் எடுத்து நீங்க தியானித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், இந்த 3 அதிகாரத்திலையும் துன்மார்க்கனை பற்றியும், துன்மார்க்கன் எப்படியெல்லாம் ஏழையானவனை ஒடுக்குகிறான் என்பதை பற்றியும், எப்படி ஏழைகளுடைய நியாயத்தை புரட்டுகிறான் என்பதை பற்றியும், இன்னும் கூட இந்த துன்மார்க்கனை தேவன் எப்படியெல்லாம் தண்டிக்க போகிறார், அந்த துன்மார்க்கனுக்கு கர்த்தர் எப்படியெல்லாம் அழிவை கொடுக்கிறார் என்று சொல்லி இந்த சங்கீதங்களில் எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, அதை பார்த்திருக்கிறீரே, உபத்திரவத்தையும் குரோதத்தையும் கவனித்திருக்கிறீரே, நீர் பதிலளிப்பீர். எதை பார்த்திருக்கிறீர்? பிரியமானவர்களே, இந்த துன்மார்க்கன் இந்த ஏழையானவனை எப்படியெல்லாம் பிடிக்கலாம் என்று சொல்லி அவனுக்கு, இந்த ஏழையானவனுக்கு விரோதமாக இந்த துன்மார்க்கன் சதி ஆலோசனைகளை செய்து கொண்டிருக்கிறானாம். பார்க்கலாமா? சங்கீதம் 10ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். துன்மார்க்கன் தன் பெருமையினால் சிறுமைப்பட்டவனை கடூரமாய் துன்பப்படுத்துகிறான். அவர்கள் நினைத்த சதி மோசங்களில் அவர்களே அகப்படுவார்கள். பிரியமானவர்களே, அவர்கள் ஒரு சதி மோசங்கள் நினைத்து கொண்டிருக்கிறான் அந்த துன்மார்க்கன் எளிமையானவர்களுக்கு விரோதமாக. அவன் நினைத்த சதி மோசங்களில் அவனே அகப்படுவானாம். பிரியமானவர்களை, இன்றைக்கும் கூட உங்கள் வாழ்க்கைக்கு எதிராக ஒரு துன்மார்க்கன் வந்து கொண்டிருக்கிறானா? உங்களை எப்படியெல்லாம் விழத்தள்ளலாம் என்று சொல்லி வகை தேடி கொண்டிருக்கிறானா? அவனுடைய சதி மோசங்களில் அவனே அகப்படுவானாம். உபத்திரவத்தையும் குரோதத்தையும் ஆண்டவர் கவனித்திருக்கிறார். பிரியமானவர்களே, ஆகையினால கர்த்தர் மேல் உங்கள் பாரங்களை வைத்து விடுங்கள். இந்த துன்மார்க்கனுக்கு கர்த்தர் கொடுக்கும் தண்டனை என்ன? சங்கீதம் 11ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். துன்மார்க்கர் மேல் கண்ணிகளை வருஷிக்க பண்ணுவார். அக்கினியும் கந்தகமும் கடும் கோடை கொந்தளிப்பும் அவர்கள் குடிக்கும் பாத்திரத்தின் பங்கு. பிரியமானவர்களை, இந்த துன்மார்க்கனை கர்த்தர் சும்மா விடுவதே இல்லை. அவனுக்கு ஒரு நியாய தீர்ப்பு கர்த்தர் வைத்திருக்கிறார். பாருங்களேன், அவன் தன் மனதில் எப்படி எண்ணம் கொண்டு இருக்கிறான் என்று சொன்னால், கர்த்தர் இதை கேட்டு விசாரிக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி இந்த துன்மார்க்கனுக்கு கர்த்தருடைய பயமே கிடையாதுங்க. கர்த்தர் மேல ஒரு பயமே கிடையாது. அந்த நியாய தீர்ப்பை குறித்து ஒரு பயமே கிடையாது அவனுடைய இருதயத்துல. அவன் என்ன நினைக்கிறான் தெரியுமா? சங்கீதம் 10ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். துன்மார்க்கன் தேவனை அசட்டை பண்ணி நீர் கேட்டு விசாரிப்பதில்லை என்று தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்வானே. பிரியமானவர்களே, இன்னும் கூட அவன் வேற என்னென்னலாம் பண்றான்னு பாருங்களேன். கிராமங்களின் ஒளிப்பிடங்களிலே பதிவிருந்து மறைவிடங்களை குற்றமற்றவனை கொல்லுகிறான். திக்கற்றவர்களை பிடிக்க அவன் கண்கள் நோக்கி கொண்டிருக்கிறது. தன் கெபியில் இருக்கிற சிங்கத்தை போல மறைவில் பதிவிருக்கிறான். ஏழையை பிடிக்க பதிவிருந்து ஏழையை தன் வலைக்குள் இழுத்து பிடித்துக் கொள்கிறான். பிரியமானவர்களே, தேவன் அதை பார்க்க மாட்டாரு, தேவன் அதை கேட்க மாட்டாரு, தேவன் நியாயம் விசாரிப்பதில்லை என்று சொல்லி துன்மார்க்கன் தன் மனதிலே தைரியம் கொண்டு ஏழையானவனை ஒடுக்கி கொண்டிருக்கிறானாம். பிரியமானவர்களே, இன்றைக்கும் கூட அநேக நேரங்கள்ல நாம் அப்படியாக ஒடுக்கப்படுகிறோம் இந்த துன்மார்க்கனின் நிமித்தமாக. அந்த பெருமூச்சுகளை எல்லாம் நம் கர்த்தருடைய பாதத்தில் நாம் வைத்திருக்க வேண்டும். பிரியமானவர்களே, இன்னும் கூட சங்கீதம் 10ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, மண்ணான மனுஷன் இனி பலவந்தம் செய்ய தொடராதபடிக்கு தேவரீர் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் நீதி செய்ய உம்முடைய செவிகளை சாய்த்து கேட்டருளுவீர். இந்த மண்ணான மனுஷன் உம்முடைய பிள்ளைகளை பலவந்தம் செய்ய தொடரக்கூடாதப்பா, உம்முடைய பிள்ளைகளை பலவந்தம் செய்ய தொடரக்கூடாது. ஆமென். அப்படியாக நம்மளுடைய ஜெபம் இருக்க வேண்டும். இந்த மண்ணான மனுஷன், கர்த்தாவே உம்முடைய பிள்ளைகளோடு போராடுகிற இந்த மண்ணான மனுஷன் இனி பலவந்தம் செய்ய என்னை தொடர விடாதிரும். கர்த்தாவே எழுந்திரணும், மனுஷன் பலன் கொள்ளாதபடி செய்யும். தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா நாவையும் கர்த்தர் என்ன செய்வார்? குற்றப்படுத்துவார். பிரியமானவர்களை, இன்றைக்கும் அக்கிரமம் செய்கிறாங்களா? உங்களுடைய வாழ்க்கையில துணிகரமாக உங்களுடைய வாழ்க்கையில அவர்கள் கொள்ளையிட்டு போகிறார்களா? பிரியமானவர்களை, உங்களை ஒடுக்குகிறார்களா? உங்கள் நியாயத்தை புரட்டுகிறார்களா? கவலைப்படாதீங்க. கர்த்தர் ஒருவர் உண்டு, எல்லாவற்றையும் பார்த்திருக்கிறார். அவர் மனு புத்திரர்களை என்ன செஞ்சுட்டு இருக்காரு? சோதித்தருகிறார். நாம் சங்கீதம் 11ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார், கர்த்தருடைய சிங்காசனம் பரலோகத்தில் இருக்கிறது. அவருடைய கண்கள் மனு புத்திரரை பார்க்கிறது, அவருடைய இமைகள் அவர்களை சோதித்தருகிறது. கர்த்தர் நீதிமானை சோதித்தருகிறார், துன்மார்க்கனையும் கொடுமையில் பிரியமுள்ளவனையும் அவருடைய உள்ளம் வெறுக்கிறது. கொடுமையில் பிரியமுள்ள அந்த துன்மார்க்கனை கர்த்தருடைய உள்ளம் வெறுக்கிறது. இன்றைக்கும் கூட நம் சமுதாயத்துல, நம் குடும்பத்துல, நமக்கு வேலை ஸ்தலங்கள்ல சில துன்மார்க்கர்கள் இருப்பாங்க, கொடுமையில் பிரியப்படுகிற துன்மார்க்கர்கள். பிரியமானவர்களே, தேவனுடைய பிள்ளையாகிய உங்களையும் என்னையும் குறித்து பேசுகிற துன்மார்க்கர்கள் இந்த சமுதாயத்திலும் இந்த உலகத்திலும் நாம் வாழ்கின்ற இந்த காலத்திலும் உண்டு. அந்த துன்மார்க்கமான மனிதர்கள் பிசாசினாலே உண்டானவர்கள். அப்படிப்பட்ட துன்மார்க்கமான மனிதர்களுக்கு ரட்சிப்பு மிகவும் தூரமா இருக்கிறது. பிரியமானவர்களே, கர்த்தருடைய நியாயங்கள், அவருடைய நியாய தீர்ப்புகள் அவனுக்கு எப்படி இருக்கிறது?
எட்டாமல் மிகவும் உயரமாயிருக்கிறதாம். பாருங்களேன், சங்கீதம் 10ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, அவன் வழிகள் எப்பொழுதும் கேடுள்ளவைகள், உம்முடைய நியாய தீர்ப்புகள் அவன் பார்வைக்கு எட்டாமல் மிகவும் உயரமாயிருக்கிறது. தன் எதிராளிகள் எல்லார் மேலும் சீறுகிறானாம். இப்படி இந்த துன்மார்க்கன் என்ன செய்தான்? எல்லார் மேலும் சீறுகிறான். அவனுக்குரிய கசப்பு உணர்வை தேவனுடைய பிள்ளையாகிய உங்கள் மேலும் என் மேலும் அவன் கக்கி போடுகிறான். பிரியமானவர்களை, இப்படிப்பட்ட துன்மார்க்கனுக்கு கர்த்தருடைய நியாய தீர்ப்புகள் எட்டாமல் மிகவும் உயரமாயிருக்கிறது. பிரியமானவர்களே, நாம் இன்றைக்கும் ஒடுக்கப்படுகிறோமா? விதவைகளின் நியாயத்தை புரட்டுகிற துன்மார்க்கர்கள் இருக்கிறாங்களா? ஒடுக்கப்பட்டவர்களுக்கு அநியாயம் செய்கிற துன்மார்க்கர்கள் இருக்கிறார்களா? இப்படிப்பட்டவர்களை நீங்க என்ன செஞ்சிருங்க? கர்த்தருடைய கரத்துல அப்படியே ஒப்பு கொடுத்துருங்க. பிரியமானவர்களை, கர்த்தர் என்ன செய்கிறார்? அந்த துன்மார்க்கனுக்கு ஏற்ற பலன் என்ன செய்கிறார்? கொடுக்கிறார். துன்மார்க்கனும் சங்கீதம் 10ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, துன்மார்க்கனும் பொல்லாதவனுமாய் இருக்கிறவனுடைய புயத்தை முறித்து விடும், அவனுடைய ஆகாமியம் காணாமல் போகும் மட்டும் அதை தேடி விசாரியும். அவனுடைய ஆகாமியம் காணாமல் போகும் மட்டும் அதை தேடி விசாரியும், அவனுடைய புயத்தை முறித்து விடும் தேவனே அப்படின்னு சொல்லி தாவீது கதறுகிறார். அவனுக்கு அந்த புய பலம் இருப்பதனால தானே ஏழை ஆனவனை ஒடுக்குகிறான். அந்த புயத்தை கர்த்தாவே நீர் முறித்து விடும் என்று தாவீது என்ன செய்கிறார்? விண்ணப்பம் செய்கிறார். இன்றைக்கும் பிரியமானவர்களே, உங்களுக்கு யாராவது துன்மார்க்கர்கள் இப்படி இடுக்கண் செய்து கொண்டிருக்கிறார்களா? கர்த்தருடைய பாதத்துல, கர்த்தருடைய பார்வைக்கு நேராக நீங்க அவங்கள ஒப்பு கொடுங்க. கர்த்தாவே, என் வழியில் இனிமே யார் வரக்கூடாது? இந்த துன்மார்க்கன் வரவே கூடாது. உன் வழியில சத்ரு வரவே கூடாது. என்னுடைய வழிகளில சத்ரு இனிமேல் வரவே கூடாது என்று சொல்லி ஆண்டவருடைய கரங்களை இப்படிப்பட்ட அயோக்கியர்களை, இப்படிப்பட்ட தீமையானவர்களை, இப்படிப்பட்ட துன்மார்க்க இருதயத்தை கொண்டவர்களை அவர் பார்வையில் அப்படியே ஒப்பு கொடுத்துருங்க. அவர்களுக்கு எதிர்த்து போகாதீங்க. அவருடைய பாதத்துல ஒப்பு கொடுத்து நீங்க அவருடைய பாதத்தில் காத்து அமர்ந்துருங்க. கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை நீங்க பார்ப்பீர்கள். என்னோட கூட சேர்ந்து ஜெபிக்கலாமா? அன்புள்ள தகப்பனே, ஏசப்பா, நீங்க எங்களோடு பேசுன நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி தகப்பனே. அப்பா, அந்த துன்மார்க்கர்கள் எங்களை எவ்வளவாய் ஒடுக்குகிறார்கள் அப்பா. ஏழையானவனை தகப்பனே அவர்கள் வாழ விடாமல் ஒடுக்குகிறார்களே. இந்த ஏழைகளுடைய நியாயத்தை புரட்டுகிறார்களே அப்பா. இந்த ஒடுக்கப்பட்டவர்களுக்கு அநியாயங்களும் அக்கிரமங்களையும் செய்கிறார்களே தகப்பனே. நீர் பதில் அளிப்பீர் தகப்பனே. உபத்திரவத்தையும் குரோதத்தையும் நீர் பார்த்திருக்கிறீரே, நீர் பதில் அளிப்பீர். ஏழையானவன் தன்னை உமக்கு ஒப்புவிக்கிறான் ராஜா. அப்பா, ஏழையாகிய நாங்கள் எங்களை உமக்கு ஒப்புவிக்கிறோம். எங்களுக்கு விரோதமாக வருகிற இந்த துன்மார்க்கருடைய புயத்தையும் ஆண்டவரே நீர் ஒளிந்து போக பண்ணுவீராக. அவனுடைய ஆகாமியம் காணாமல் போக மட்டும் அதை தேடி விசாரிப்பீராக ராஜா. சத்துருடைய சகல விதமான சதி திட்டங்களை இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் வல்லமையினால முறியடிக்கிறோம் அப்பா. கர்த்தர் ஜெயம் எடுப்பீராக. உம்முடைய பிள்ளைகளுக்கு ஜெயமான வாசல்கள் திறக்கப்படுவதாக.
வழிகள் எல்லாம் திறக்கப்படுவதாக. நீ ஜெய கிறிஸ்துவாக முன் செல்வீராக, வாழ வைப்பீராக. வாழ வைக்கிற தேவன் எல்லா விதமான வாசல்களையும் திறந்து வாழ வைப்பீராக ராஜா. அயோக்கியர்கள் எங்களுடைய வழிகளில் இனிமேல் வராதபடி நிர்மூலமாக்கி போடுவீராக ராஜா. அப்பா, துன்மார்க்கன் இனி உன் வழியாய் வருவது இல்லை என்று சொன்னீரே. அப்படியாக கர்த்தாவே ரட்சித்து காத்து கொள்ளுங்க சுவாமி. இப்ப இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களை, இப்படிப்பட்ட துன்மார்க்கர்கள் உங்களுடைய வாழ்க்கையில உங்களை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறார்களா? இந்த 9ஆம் சங்கீதம், 10ஆம் சங்கீதம், 11ஆம் சங்கீதத்தை மறக்காமல் வீட்டிலே பைபிளை எடுத்து வாசித்து தியானம் செய்யுங்கள். அதை தியானித்து பாருங்கள். கர்த்தர் உங்களோடு பேசுவார், உங்களோடு இடைப்படுவார். இன்னும் ஒரு அழகான மோட்டிவேஷனல் வேர்ஸ் மூலமா உங்க எல்லாரையும் நான் மீண்டும் சந்திக்கிறேன். இதெல்லாம் உங்களுக்கு பிரயோஜனமா இருந்துச்சுன்னா நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. அப்படி நீங்க ஷேர் பண்றது மூலமா நீங்களும் என்னோடு கூட சேர்ந்து இந்த ஊழியத்தை செய்கிறீர்கள் என்பதை மறக்க வேண்டாம். Thank you. God bless you. கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும்.